கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஒருவர் செய்கிற நல்ல செயல்கள் அவரை தேவனிடத்துல என்ன செய்ய முடியாது, கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஒருவர் ஆவியில் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய உறவுக்குள்ளோ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளேயோ என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால். அதுக்கு அந்த பரிசேயராகிய நிக்கோதேமு கேட்கிறாரு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? வளர்ந்த ஒரு மனிதன் மறுபடி எப்படி பிறக்க முடியும்? மறுபடி எப்படி தாயின் வயிற்றுக்குள்ள போக முடியும்னு அவர் கேட்கிறார். நமக்கும் அந்த கேள்வி வருது இல்லையா? இப்படி ஒரு பிறப்பவர் என்ன செய்யல, சொல்லல. எப்படி ஒரு ஆவியில ஒரு மரித்த நிலைமைக்கு ஆதாம் போனாரோ, ஆதாம் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் அதே இயல்புலதான் என்ன செய்து வெளிவருகிறது. அந்த மரித்த ஆவி மறைந்து அங்க ஒரு புதிய ஆவி பிறக்க வேண்டும். ஆவியில நீங்க தேவ இயல்போடு மறுபடி பிறக்க வேண்டும். இந்த பிறப்பை குறிச்சு அவர் என்ன செய்யறாரு, சொல்றார். இதுதான் ரட்சிப்பு. இந்த அனுபவம் இல்லாம ஒருவரும் தேவனோட உறவுக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற நீதி. இந்த இயல்பு மாறுறதுக்கு நம்ம என்ன செயல் செய்ய முடியும்? பரிசேயர் சொன்ன மாதிரி அவர் பாவம் செய்யாம இருக்கிறதுனால இந்த இயல்பு மாறிடுமா? உபவாசிக்கிறதுனால இந்த இயல்பு மாறிடுமா? தசம பாகம் கொடுக்கறதுனால இந்த இயல்பு மாறிடுமா? இந்த இயல்பு எப்ப மாறும்? ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்குவோமே, அது நம்முடைய குழந்தையாக பிறக்கிறதற்கு என்ன செயலை செஞ்சு அந்த தகுதியை அது சம்பாதிக்குது? இல்ல, நமக்கு பிள்ளையா அது பிறக்குது, அதுதான் அது என்னது, தகுதி. இதேதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நீதி. இயேசு கிறிஸ்து செஞ்ச செயல்களின் மூலமாக அவர் நம்முடைய தண்டனைகளை ஏற்றுக்கொண்டு நம்ம என்ன செய்யணுமோ அதுக்கான ஒரு பரிகாரத்தை செலுத்தி ஒரு விலையை கொடுத்து சாத்தான் கிட்ட அடிமையா இருந்த நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா, மீட்டெடுத்திருக்கிறார். இதை விசுவாசிக்கும் பொழுது உங்க ஆவியில அந்த பழைய இயல்பு மறைஞ்சு ஆவியானவர் புதிய இயல்பை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். இதுதான் ஆவியில் மறுபடியும் பிறத்தல்.
இந்த தகுதி நாமளா செயல்கள் செஞ்சு சம்பாதிக்கிறது இல்ல, அவர் அன்பின் நிமித்தமாக நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. நாம அவ்விதமாக ஆவியில மறுபடியும் என்ன செய்யறோம்? பிறக்கிறோம். பிறக்கும் போதே தேவனோட இயல்புல அங்க என்ன செய்யறோம்? பிறக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் எப்படி நம்ம குடும்பத்துல ஒருவரா மாறுறாங்க? நம்முடைய பிள்ளைகளாக இந்த இடத்துக்குள்ள வர்றதுனால நம்ம பிள்ளைங்களா என்ன செய்யறாங்க? மாறுறாங்க. அதுக்காக அவங்க எந்த செயலும் செய்ய வேண்டியது இல்லை. அதே போலதான் தேவனுடைய உறவை, அந்த ரட்சிப்பை உங்களோட செயல்களை நீங்க என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. அதனாலதான் இங்க பரிசேயன் ஆயக்காரன். உண்மை என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ரட்சிப்பு தேவை. ரெண்டு பேருமே ஆவியில மரிச்ச நிலைமையில இருக்கிறாங்க. ஆயக்காரனுக்கு தனக்கு தேவனோட உதவி தேவை, தான் பாவிங்கிறத என்ன செஞ்சிருந்தாரு? உணர்ந்திருந்தார். பரிசேயனுக்கு தனக்கு தேவனோட தயவு தேவைங்கிறத அவர் என்ன செய்யல? உணரல. பரிசேயனோட நம்பிக்கை தன்னோட பலத்தின் மேல இருக்குது. ஆயக்காரனோட நம்பிக்கை யார் மேல இருக்கு? தேவன் மேல இருக்குது. அதனாலதான் ஆயக்காரன் அந்த இடத்துல ரட்சிப்பை என்ன செய்கிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். அப்போ யாரோட வாழ்க்கையில தேவன் செயல்பட முடியுது? தாழ்மையாக தன்னை நம்பாம அவரை நம்புறவங்க வாழ்க்கையில தான் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். பரிசேயர் பாவம்லாம் செய்யல, ஆனா நம்பிக்கைய தேவன் மேல வைக்கிறதுக்கு பதில் யார் மேல வச்சிருக்கிறாரு? தன் மேல வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நிறைய விசுவாசிகளோட நிலைமை இதுதான். செய்யற செயல்கள் எல்லாமே என்ன செயல்கள் தான்? பக்தி செயல்கள் தான். அதுல தவறு எதுவுமே இல்லை. ஆனா நம்பிக்கை எது மேல இருக்கு? நாம செய்யற செயல்கள் மேல இருக்கு. உலகத்துல ரெண்டு நீதி உண்டு. வாசிக்கலாம். ரோமர் பத்து மூன்று.
எப்படியென்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். இந்த வசனம் எவ்வளவு தெளிவா சொல்லுது பாருங்களேன். சுய நீதிங்கிறது நம்மளோட செயல்கள்ல தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறது. நல்ல செயல்கள் செஞ்சு அவருடைய தயவையும் அவருடைய விருப்பத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறது. அவருடைய வல்லமையையும் அவருடைய கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேனே, எனக்கு ஏன் கிடைக்கலன்னு கேட்கறது. அப்படி கேட்டா எந்த நீதியை நம்புறோம்? நான் இதெல்லாம் செஞ்சிருக்கனே, நான் யாருக்கு எந்த அநியாயமும் பண்றது இல்லையே, நான் பொய் சொல்றது இல்ல, நான் மத்தவங்க செய்யற மாதிரி பாவம் செய்யறது இல்ல, எந்த வம்புக்கும் நான் போறது இல்ல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், தவறாம ஆலயத்துக்கு போறேன், எனக்கு வேதத்தை இத்தனை தடவை நான் வாசிச்சு முடிச்சிட்டேன், எனக்கு எல்லா வசனமும் தெரியும், ஏன் என் வாழ்க்கையில விடுதலை இல்லை?
நம்பிக்கை எதுல இருக்கு? தன் செயல்களின் மீது இருக்குது. தான் என்ன செயலை செஞ்சிருக்கிறனோ அது மேல, நம்ம மாம்சத்துல நம்ம மேல அந்த என்ன நம்பிக்கை இருக்குது. அதனால தேவ நீதியை நம்ம என்ன செய்யாம இருக்கிறோமா? அறியாமல் இருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரோமர் பத்து மூன்று.
எப்படி என்றால் அவர்கள் தேவநீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவநீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால். நான் எந்த செயல்களை செஞ்சு நான் தேவனுக்கு பிரியமானவனாக மாற வேண்டும், நான் என்ன செஞ்சா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார், என்ன செஞ்சா நான் இந்த இடத்துல நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சுய நீதியை தேடுறதுனால அவர் இலவசமா கொடுத்த தேவ நீதியை நம்ம என்ன செய்யாம இருக்கிறோமா? கீழ்ப்படியாம இருக்கிறோமா? தேவ நீதி அப்படிங்கிறது நம்ம சம்பாதிச்சு பெறுறது கிடையாது. அவர் இலவசமாக கிறிஸ்துவின் மூலமாக கொடுத்த பரிசு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பார்க்கிறோம் இல்லையா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா இப்பொழுது நீங்க கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கிறீங்க. அப்படி கிறிஸ்துவுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஆவி எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா புது சிருஷ்டியாக இருக்கிறது. பழையவைகள் ஒளிந்து போயின அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆவியில் மறிச்சிருந்த உங்க ஆவி என்ன செஞ்சிட்டு? மறைந்து போய்விட்டது, ஒளிந்து போய்விட்டது. பாவ இயல்பு, சாத்தானோட இயல்பு, மரித்த இயல்பு மறைஞ்சி அங்க என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, எல்லாம் புதிதாயின. இதுதான் புது சிருஷ்டி. இந்த புதிதான அந்த இயல்புல தேவனோட நீதி கொடுக்கப்பட்டிருக்கு. தேவனோட நீதிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அவரோட இயல்பு. அவரோட இயல்பையே அவர் உங்களுக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். நீங்க ஆவியில மறுபடி பிறக்கும் போது அவரை போலவே என்ன செஞ்சிருக்கிறீங்க? பிறந்திருக்கிறீங்க. இது நம்ம சம்பாதிச்சு பெறுற ஒரு தகுதி கிடையாது. ஏசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாரோ அதை விசுவாசிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய இலவசமான பரிசு. இதுதான் தேவ நீதி. இந்த அடிப்படையில தான் தேவன் நம்மை பிள்ளைகளாக என்ன செஞ்சிருக்கிறாரு? ஏற்று கொண்டிருக்கிறார். இதுதான் சுவிசேஷம், இதுதான் ரட்சிப்பு. இதுதான் நீங்க அவரை நம்பி ஏற்றுக்கொண்டீங்கன்னா இந்த இடத்துலதான் நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நின்று கொண்டு இருக்கிறீங்க. இந்த ரட்சிப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பாவ விடுதலை, சாப விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, கட்டுகள்ல இருந்து விடுதலை, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை, எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ வாழ்வு.
தேவ வாழ்வுனா என்ன? தேவ அன்பு, தேவ சமாதானம், தேவ ஆசிர்வாதம், தேவ பாதுகாப்பு, தேவ வல்லமை, தேவனோட பொறுமை, இது எல்லாம் சேர்ந்ததுதான் என்னது? தேவ வாழ்வு. ரட்சிக்கப்பட்ட நமக்கு இதெல்லாம் பெற்றுக்கொண்ட மாதிரி இருக்குதா? இல்ல. ஏன் இல்ல தெரியுமா? உங்களோட சிந்தனையில தேவன் அவரை போலவே என்னை உருவாக்கி இருக்கிறார், அவரோட சாயலை நான் பெற்றிருக்கிறேன், எல்லா விடுதலையும் எனக்குள்ள இருக்கு, அவர் எனக்குள்ளதான் இருக்கிறாரு, என்னை பிள்ளை மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த நிச்சயத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? இல்ல ஜெபிக்கும் பொழுது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் எனக்கு கிடைக்கல, இந்த தவறு செஞ்சுட்டேனே, என்னை மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா, இந்த மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்ளுவேனா மாட்டேனா, என் மேல கோபமா இருக்கிறாரா இல்லையா, ஏசுங்கிற நாமத்தை நான் சொன்னா நடக்குமா நடக்காதா, அவங்க எல்லாம் ஊழியக்காரங்க சொன்னாதான் நடக்கும், நான் சொன்னா நடக்குமோ, இந்த உணர்வு நமக்கு வருதா? என்ன உணர்வு நமக்கு வருது? இப்ப ரெண்டாவது சொன்ன உணர்வு தான் என்ன செய்யுது? வருது. ஏன் தெரியுமா? நாம கேட்கிற பிரசங்கங்கள் எல்லாமே நீ பாவின்னு சொல்லிதான் என்ன செய்யறோம், கேட்கிறோம். இந்த புதிய சிருஷ்டியில நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நீதியை குறிச்சு நம்ம இன்னும் என்ன செய்யல, கேட்கல. விசுவாசிகளுக்கு தேவை நீ பாவிங்கிறது தேவையில்லை, அவங்க ஆவி நீதியை பெற்றிருக்குங்கிறது தான் அவங்களுக்கு என்னது தேவை. நீங்க தேவனோட இயல்பை பெற்றிருக்கிறீங்க, அவரோட நீதியை பெற்றிருக்கிறீங்க, அவருடைய பரிசுத்தத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க. இதை தெரிந்து கொள்ளும் போது உள்ள உள்ள விடுதலை வெளியில வெளிப்பட ஆரம்பிச்சிரும். அது உங்க வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லா வாழ்க்கைக்கும் அந்த வல்லமை போகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.